ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
டெல்லி சட்டசபைக்கு பிப்ரவரி ஐந்தில் தேர்தல் நடைபெற உள்ளது. ஆளும் ஆம் ஆத்மி கட்சிக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. காங்கிரசும் தனியாக களமிறங்கி இருக்கிறது. ஆட்சியை பிடித்துவிடும் எண்ணத்தில் கவர்ச்சிகர இலவச வாக்குறுதிகளை போட்டி போட்டு கட்சிகள் அறிவித்து வருவதால் வாக்காளர்கள்தான் திக்குமுக்காடி போயுள்ளனர். ஆளும் ஆம் ஆத்மி கட்சி மாணவ மாணவிகளுக்கு பஸ்ஸில் இலவசம், மெட்ரோ ரயிலில் ஐம்பது சதவீத கட்டண சலுகை, அறுபது வயதுக்கு மேற்பட்டோருக்கு இலவச சிகிச்சை, பெண்களுக்கு இரண்டாயிரத்து நூறு ரூபாய் மாத உதவித்தொகை உள்ளிட்ட இலவசங்களை அறிவித்துள்ளது. இதற்கு போட்டியாக காங்கிரசும் இலவச வாக்குறுதிகள் அளித்தது. ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர், வீட்டுக்கு முன்னூறு யூனிட் மின்சாரம் இலவசம், ரேஷனில் குடும்பத்துக்கு இலவச தானிய தொகுப்பு, பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய், இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வரையிலான இலவச மருத்துவ காப்பீடு வழங்குவதாக காங்கிரஸ் அறிவித்துள்ளது. இதேபோல் பாரதிய ஜனதாவும் இலவச அறிவிப்புகளை அறிவித்துள்ளது. டெல்லி தேர்தலுக்கான பாரதிய ஜனதாவின் வாக்குறுதிகள் அடங்கிய முதல் பாகத்தை அக்கட்சி தலைவர் ஜே பி நட்டா வெளியிட்டார். கேஸ் சிலிண்டருக்கு ஐநூறு ரூபாய் மானியம், ஹோலி தீபாவளிக்கு இலவச சிலிண்டர், கர்ப்பிணிகளுக்கு ஆறு ஊட்டச்சத்து பெட்டகங்களுடன் இருபத்தோராயிரம் ரூபாய், பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய், பத்து லட்சத்திற்கான மருத்துவ காப்பீடு, அறுபது முதல் எழுபது வயதான சீனியர் சிட்டிசன்களுக்கான பென்ஷன் இரண்டாயிரத்துக்கு பதில் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய், அடல் கேண்டீனில் ஐந்து ரூபாய்க்கு சாப்பாடு, எழுபது வயதுக்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்கள், கைம்பெண்கள், ஆதரவற்ற பெண்களுக்கு வழங்கப்படும் பென்ஷன் இரண்டாயிரத்து ஐநூறிலிருந்து மூன்றாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்பன உள்ளிட்ட பல வாக்குறுதிகளை பாரதிய ஜனதா அறிவித்துள்ளது. முன்னதாக பேசிய ஜே பி நட்டா, பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் டெல்லியில் தற்போதுள்ள நலத்திட்டங்கள் தொடரும் என்று உறுதியளித்தார். பெண்கள், இளைஞர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், நடுத்தர வருவாய் பிரிவினரை கருத்தில் கொண்டு பாரதிய ஜனதா திட்டங்களை வகுக்கும் என்றார். பாரதிய ஜனதாவின் தேர்தல் அறிவிப்புகளை ஆளும் ஆம் ஆத்மியின் ஒருங்கிணைப்பாளர் கெஜ்ரிவால் விமர்சித்துள்ளார். டெல்லியில் ஏற்கனவே ஆம் ஆத்மி செயல்படுத்தி வரும் திட்டங்களை தான் பாரதிய ஜனதா அறிவித்துள்ளது. இதற்கு எதற்காக மக்கள் அவர்களுக்கு ஓட்டு போட வேண்டும்? பாரதிய ஜனதாவுக்கு டெல்லி பற்றி எந்த தொலைநோக்கு திட்டமும் இல்லை. இலவசங்கள் நல்லதல்ல என கூறும் பிரதமர் மோடி பாரதிய ஜனதாவின் இலவசங்களை ஏற்றுக்கொள்கிறாரா? இலவசங்கள் நாட்டுக்கு தீங்கு விளைவிப்பது இல்லை, அது கடவுளின் பிரசாதம் என்று மோடி இப்போது கூறுவாரா என கெஜ்ரிவால் கேட்டுள்ளார்.